ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Blessed are the peacemakers, for they shall be called the children of God. Matthew 5:9.
సమాధానపరచువారు ధన్యులు, వారు దేవుని కుమారుడు అనబడుదురు. మత్తయి సువార్త 5వ అధ్యాయం 9వ వాక్యం.
சமாதானம் பண்ணுகின்றவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். Matthew 5:9. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய புத்திரர் இருப்போமானால் நிச்சயம் சமாதானம் செய்வோம். ஒரு சில தேவ பிள்ளைகள், தேவனை அறியாதவர்கள், நான் சமாதானம் செய்கின்றேன் என்று சொல்லி அநேக இடத்திலே பெரிய சஞ்சலத்தை உண்டாக்கி விடுகின்றார்கள். எனக்கு தெரிந்த ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன், கேளுங்கள். நான் அறிந்த ஒரு சகோதரன் வீட்டிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அவர் அவருக்கு தெரிந்த ஊழியக்காரரிடத்திலே கேட்டபொழுது அவர்கள் தேவனை எப்படி அறிந்து கொண்டார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. உடனே அவர்கள் சொன்ன வார்த்தை, மனைவிக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவர் மனைவிக்கு எதிர்த்து நின்று இன்னும் அதிக பிரச்சனைகள் உண்டான போது மனவேதனைகளை மறைத்து விடலாம் என்று நினைத்தார். ஆனால் அவர் வேறொரு ஊழியக்காரரை சந்தித்து தேவனை பற்றி கேட்டபோது, மனைவிக்கு அல்ல பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று வேதம் சொல்லியிருக்கிறது என்ற வார்த்தையை அறிந்தபோது அவர் அங்கே சமாதான உடன்படிக்கை பண்ணினார். அவர் குடும்பம் இன்று சமாதானமாய் இருக்கிறது. அநேகர் தேவனை அறியாமல் சண்டையை உண்டாக்கி விடுகின்றார்கள். அப்படியல்ல, நாம் சமாதானத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். Thank you for watching. God bless you.